அரசாங்கத்தின் அனைத்து தரப்பிலும் இருந்து ஆதரவு கிடைத்தால் மட்டுமே தொலைத்தொடர்பு மற்றும் ரயில்வே துறைகளில் வெற்றிகரமாக சீர்திருத்தங்களை கொண்டு வர முடியும் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். த எக்கனாமிக் டைம்ஸின் Business Reformer of the Year விருதை பெற்ற பிறகு நிகழ்ச்சியில் பேசிய அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமர் மோடி கொடுத்த நம்பிக்கை மற்றும் வாய்ப்புகளால் தான் ரயில்வே துறையில் குறிப்பிடத்தக்க சீர்திருத்தங்களை செய்ய முடிந்தது. அவரின் ஆதரவு இல்லாமல் தொலைத்தொடர்பு துறையில் எந்தவிதமான சீர்திருத்தங்களையும் செயல்படுத்தியிருக்க முடியாது. சீர்திருத்தங்களை செயல்படுத்தினால் மட்டும்தான் பொருளாதார வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும். குறிப்பாக நிர்மலா சீதாராமன் தலைமையிலான நிதி அமைச்சகம் ரயில்வே துறைக்கு மிகப்பெரிய ஆதரவு அளித்துள்ளது. புதிய ரயில் நிலையங்களை அமைக்க, அதிக அளவிலான ரயில் பெட்டிகளை உற்பத்தி செய்ய போன்ற பல்வேறு திட்டங்களுக்கு தேவைப்படும் நிதியை வழங்கியதால் தான் திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்த முடிந்தது என்று தெரிவித்தார். மேலும் தொலைத்தொடர்பு துறையில் நடைபெற்ற பல்வேறு தொலைநோக்கு சீர்திருத்தங்களுக்கு நிதியமைச்சர் மிகப்பெரிய ஆதரவு அளித்தார் என்றும், 2047இல் இந்தியா வளர்ந்த நாடாக மாற ரயில்வே துறை மிக முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.